ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் அறுநூற்றி இருபத்தி ஒன்பது. அனுர்பூதமாக உள்ளவைகளில் தீயது வெளிவராமல் தடுத்து காப்பதே வைராக்கியம். அது சாதக நிலை. தன்னை இன்னும் சாதகன் என்று நினையான் ஞானி. எது உட்பூதமானால் என்ன, அனுர்பூதமானால் என்ன, வெளிவந்தால் என்ன, அடங்கி கிடந்தால் என்ன? நல்லது வெளிவந்தால் போற்றுவார்கள், தீயது வெளிவந்தால் தூற்றுவார்கள். எதையும் அடக்குவதோ விடுவதோ செய்வதோ அகங்காரி. சாட்சியாகிய நான் பிராரப்தத்தை அகங்காரி புசிப்பதைக் கண்டு வருகிறேன். சில சமயம் அதை காணாமல் கேவலாத்மா விருத்தியிலேயே சொக்கியிருக்கிறேன். நன்று தீதென்று என்னார் சாட்சி நடுவான ஜீவன் முக்தர் கைவல்ய நவநீதம். அகங்காரியின் செயலென்று கண்டு நான் நல்லது செய்தேன், அவன் பிறர் செய்தது தவறு என்று நினைக்காமல் எதற்கும் சாட்சியே நல்லதும் கெட்டதும் இல்லை, பிராரப்தத்திற்கு ஏற்ப அகங்காரியின் செயல் நடைபெறுகிறது என்று அகங்கரிக்காமல் நடுநிலையிலிருந்து சாட்சியாக நின்று காலம் கழித்து பிரத்யகாத்மாவாகி பிரம்மமேயாகி விட வேண்டும். குணதோஷ வேறுபாடு.